2024 ஆகஸ்ட் 18ஆம் தேதி சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் காலத்தால் அழியாத பாடல்கள் ஸ்ரீதர் குழுவினர் பாட அதன் தொகுப்பு இதோ.
It's a song to be sung by TMS Balraj. 78 ஹீரோவுக்கு பாடின ஒரே சிங்கர் டிஎம்எஸ் மட்டும்தான் சார். சத்தியமாக சொல்கிறேன், அவர் குரலுக்கு ஈடிணையே கிடையாது. A great singer. அவருடைய டெத்துக்கு நான் போயிருந்த போது அவங்கெல்லாம் இருந்தாங்க. நான் ஓன்னு அழுதுட்டேன். ஜிஆர் கண்ணன் வா ஸ்ரீதர்னார். என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு மகானுபாவுலு இனி பிறக்க முடியாது சார். என்ன வாய்ஸ் அவரது! எத்தனை 78 ஹீரோக்கு பாடியிருக்கார். இவரே சொல்றார் 56 இல்லை 78. I can give the list to you, உங்களுக்கு கொடுக்க முடியும். Over to TMS Balraj. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா. வா.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா.
கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம். கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம். உண்டென்று சொல்வதுண்டல் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா. உண்டென்று சொல்வதுண்டல் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா. இல்லை என்று சொல்வதுண்டன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. கம்பன் கண்ட சீதை உந்தல் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலையுள் சேயல்லவா. கம்பன் கண்ட சீதை உந்தல் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உள் சேயல்லவா. அம்பிகாபதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி. அம்பிகாபதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி. சென்ற பின்பு பாவலர்க்கு நீ ஏகதி, என்றும் நீ ஏகதி. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா.
நன்றி.
ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பெரிய மகானோட புள்ள இருந்தாலும் அந்த பணிவு அடக்கம் அமரர் உய்க்கும் என்றபடி வந்திருந்தார். ரொம்ப சந்தோஷம். உங்கள் கரவலியோடு அவருக்கு விடை கொடுப்போம். Thank you so much. எங்கள் கிட்டாரிஸ்ட் கருன்னு ஒருத்தர் மலேசியாவில் இருந்தார். Is a very good. வாங்க, இவருக்கு பெரிய ஷீல்டு கொடுங்க. ஒரு நிமிஷம் சார், உங்களுக்கு ஒரு ஷீல்டு கொடுக்கணும். அடுத்தது அம்ருதா வராங்க. இவங்க கொடுத்த கோஆப்ரேஷன், சிஏ ராஜா கொடுத்த cooperation, thank you sir, we are blessed, thank you so much கொடுத்த கோஆப்ரேஷன். வாங்க அம்ருதா. அதாவது ஒரு ரெக்கார்டிங்க்கு ஒரு ஃபீமேல் சிங்கர், அவங்க கல்யாணம் கூட ஆகலை, 2:30 மணிக்கு நைட்டு வந்து பாடிட்டு ஒரு ஸ்டுடியோ பாய் கிட்ட கூட கூப்பிட்டு ஒரு ஆட்டோவில் அமுச்சு வைக்கிறேன். She has been that much did for Navarags. இன்றைக்கி ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன். நிறைய சிங்கர்ஸ் வந்துட்டாங்க. அமிர்தா கோபமா? ரீசன் என்னென்னா, இவ்வளோ பேர் வந்துட்டு என்னால் பண்ண முடியலைங்க இல்லையா? Everybody has come. அவங்க அன்பும் ஆதரவுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இல்லையா? இட்ஸ் என்ன சாங்கு? ஆஹா, இந்த சாங் கேட்கணும். Raja sir, I told you harmony, என்ன ஹார்மனி. ஓ வசந்த ராஜா, இந்த சாங் கேளுங்க. It's Jai along with Amrutha. Thank you so much. இப்போ இப்படி பேசி இந்த அவனுக்கு எனர்ஜி கொடுக்கறது எது? இந்த மாதிரி சாங்ஸ் தான். That's the thing.
ஓ ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா, உன் தேகம் என் தேசம், என் நாளும் சந்தோஷம், என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயே. ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா, ஓ.
மென் பஞ்சு மேகங்கள் உன் பிஞ்சு பாதங்கள் மண் தொட்டதால் இங்கு செவ்வானம் போலாச்சு. விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீயே பெண்ணே, விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீயே பெண்ணே. சூடிய பூச்சரம் வானவில் தானோ
ஓ வசந்த ராஜா,
தேன் சுமந்த ரோஜா, உன் தேகம் என் தேசம் என் நாடும் சந்தோஷம், என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயே.
ஓ வசந்த ராஜா,
தேன் சுமந்த ரோஜா. ஓ
ஆராதனை நேரம் ஆலாபனை ராகம், அலைபாயுதே தாகம் அனலாகுதே மோகம், என் மேகமே வா வா இதழ் நீரை தூவு, என் மேகமே வா வா இதழ் நீரை தூவு, மன்மத கோவிலில் பாலபிஷேகம். ஓ வசந்த ராஜா,
தேன் சுமந்த ரோஜா,
உன் தேகம் என் தேசம் என் நாளும் சந்தோஷம்,
என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயே.
ஓ வசந்த ராஜா,
தேன் சுமந்த ரோஜா.
ஓ.
ஓ thank you.
நன்றி. ராமாயணத்தில் ஜாம்பவான்னு ஒரு கேரக்டர் சொல்லுவீங்க. நம்ம வந்து ஜாம்பவான்னா அவர் பெரிய பலசாலி, அது மட்டும் ஞாபகத்தில் வரும்.
ஆஞ்சநேயருக்கு வந்து அவருடைய பலத்தை உணர்த்தினவர். அந்த மாதிரி ஸ்ரீதர் சார் நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜாம்பவான் அவர் பெரிய ஜாம்பவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீதர் சார் வந்து சிங்கர்ஸ் எல்லாருக்கும் அந்த மாதிரி என்னென்னா எங்களுடைய ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாமே அவர் வந்து வெளிக்கொண்டு வந்துடுவார். சும்மா தொண்டை கட்டியிருந்தா கூட அன்றைக்கி ஒரு பாட்டு நல்லா பாட வச்சிருவார், ரெக்கார்ட் பண்ணிடுவார். அன்றைக்கி என்ன வாய்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. இன்றைக்கி வந்து ஸ்ரீராம் வியாஸ், அதுக்கப்புறம் எஸ்டி ராஜா, சாக்ஸ், அவர் பேர் என்ன sir? Sax Alex, SD Babu, sax Alex sir, இவங்கெல்லாம் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அவங்கெல்லாம் நம்ம கூட இல்லை, இருந்தாலும் வந்து இதெல்லாம் sweet memories, sweet musical memories. Thank you so much sir. அவருடைய இதில் பாடின அந்த இந்த பட்டறையில் பாடின ட்ரைனிங் வந்து ரெக்கார்டிங்கில் பாடும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது பாடுறதுக்கு, வெர்சடைலாக பாடுறதுக்கு. Thank you so much sir. Thank you sir. நீங்கள் இதே மாதிரி ஆயுள் ஆரோக்கிய சௌபாகியத்தோடு உங்கள் ஒய்ஃப் வந்துருக்காங்களா? கிளம்பிட்டீங்க, அமுச்சிருப்பீங்க, உட்காத்திருக்க மாட்டீங்க. அவங்க ஒய்ஃபை சொல்லணும், ஏன்னா இவர் எப்போவுமே 24 hours 24/7 மியூசிக்காகவே இருப்பார். இன்றைக்காவது வர சொல்லுங்கன்னு சொன்னேன், இந்த கூட்டத்தில் அவங்கள மீட் பண்ண முடியல. ஒய்ஃபும் சரி, குடும்பத்தில் எல்லாருமே இப்போ ஹரணும் நிறைய மியூசிக் பண்ணுறாரு. ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரியே இசையோடு எல்லா நாளும் உங்கள் கூட நாங்கள் எல்லாருமே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Thank you so much sir.
Amrutha சொன்னபடி நான் என்ன ஒரு பெரிய வெர்சட்டாலிட்டி இல்லை, இசை ரசிகன். அதில் என்ன கொஞ்சம் ஒரு 400 சிங்கர் பாடியிருக்காங்க என்னோட. எல்லாமே பொதிகையில் நெஞ்சம் மறப்பதில்லை இவங்களும் பாடியிருக்காங்க. என்ன சொல்வேன், கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவேன். முரளி நான் ஒரு தடவை என்னடா எத்தனை தடவை பாட வைக்கிறேன் அப்படின்னாரு. அந்த சாங் ரெக்கார்ட் பண்ணி கேட்டுட்டு முரளினா என்னடா இப்படியா பாடியிருக்கேன்னாரு. அந்த எனக்கு கடவுள் கொடுத்துருக்க ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுங்களா, என்ன தப்பு பண்ணுறாங்களோ அதுதான் சார் எனக்கு தோணும், நல்லதே தோணாது. தப்பு எங்கே பண்ணுறாங்கன்னு. துளசி நான் ஞாபகம் இருக்கா? அதுதான் ரொம்ப பெரிய எனக்கு தப்பாக போச்சு. Anyway, nice Amrutha, this is for யூமா. Thank you, thank you so much, thank you. Video எடுத்திருக்காங்க அங்கே எல்லாருக்கும், 5 கேமரா இருக்குது, இங்கே ஒரு கேமரா, இங்கே ஒரு camera. Thank you, thank good wishes to you Amrutha, good wishes, thank you so much. Sabitha ma'am.